இன்று சேந்தான்குளம் பகுதியில் நடந்த தீ விபத்து சம்பவம். யாழ்ப்பாணத்திற்கென ஒரே ஒரு தீயணைப்பு பிரிவு மட்டும்தான். எங்கள் கிராமம் நோக்கி வர 15 கிலோமீட்டர் தொலை தூரம். யாழ்ப்பாணம் சேந்தாங்குளம் வயல் பகுதியில் பனைக்கு வைக்கப்பட்ட தீயினால் பனைகள் முற்றாக கருகியுள்ளது. பனை மரங்கள் திடீரென பற்றி எறிவதை அவதானித்த அயலவர்கள் ஒன்றிணைந்து தீயினை கட்டுப்படுத்த முயற்சித்த போதிலும் தீ காற்று காரணமாக கட்டுப்பாட்டுக்குள் வராத காரணத்தினால் கிராம சேவகரின் உதவியினை நாடி யாழ்ப்பாண தீயணைப்பு படையினருக்கு அறிவித்தனர். பிற்பகல் 4 மணியளவில் எரிய தொடங்கியதாகவும் யாழ்ப்பாண தீயணைப்பு படையினரை தொடர்பு கொண்டு தீயணைப்பு படையினர் சுமார் 15 கிலோமீட்டர் வாகன நெரிசல்களுக்கு மத்தியில் வருகை தந்த நேரம் தீயும் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டது. இதுபோன்ற நேரங்களில் நேரம் என்பது உயிர்காக்கும் கருவியாகும். யாழ்ப்பாண பகுதிக்கு என ஒரே ஒரு தீயணைப்பு யூனிட் தான் உள்ளது. மேலும் 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து வர வேண்டியுள்ளது. எமது வலி வடக்கு, வலி மேற்கு, வலி தென்மேற்கு பகுதிகளுக்காக பொதுவான தூரத்தில் தீயணைப்பு பிரிவு நிறுவப்பட வேண்டியது கட்டாயமாகும். பொதுமக்களின் பாதுகாப்பு என்பது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படையான தேவையாகும்.